திருவடிகளே போற்றி போற்றி. தங்கம் ஒன்று உங்க மனசுக்கு வைரம் ஒன்று வாழ்வீங்க அன்பர்களே. தாஷ்டமூர்த்தங்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஈசனுடைய 64 முகங்களை பற்றி பார்த்து வரோம். நம்ம இன்னைக்கு எந்த முகத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா சந்தியா தாண்டவ மூர்த்தியை பற்றி பார்க்க போறோம். அதாவது சிவபெருமான கலந்து ஆலோசிக்காம தேவர்கள் அசுரர்களும் என்ன செய்வாங்க, அமுதத்தை கடைவாங்க. மந்தார மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி பாம்பன் தலைப்பகுதியை அசுரர்களும் வால் பகுதியை தேவர்களும் என்ன செய்வாங்க, எடுத்து கடைவாங்க. மந்தார மலையானது உறுதியாக நிற்காம கொஞ்சம் நிலை வளைஞ்சு போகும்போது பெருமாள் என்ன செய்வார், ஆமை வடிவம் கொண்டு அந்த மலையை தாங்கி பிடிப்பாரு. அதனை பெற வேண்டுங்கிற ஆர்வத்துல மிக வேகமாக தேவாசுரர்கள் என்ன செய்வாங்க, கடைவாங்க. வலி பொறுக்க முடியாம வாசுகி பாம்பு ஆலகால விஷத்தை கக்கும். அந்த ஆலகால விஷத்தை கக்கியதுல அடியில் இருக்கக்கூடிய திருமால் என்ன செய்வாரு, நஞ்சின் கடுமையால அப்படியே கருகிடுவார். அகாநிலைக்கு ஆசைப்பட்ட தேவர்களுக்கு நிலைமை என்ன ஆகும், திண்டாட்டத்தில் ஆயிரும். அப்போவே வாழ்நாளை முடிக்க ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். அப்போதான் தேவர்கள் என்ன செய்றாங்க, உணர்றாங்க, எப்படி ரீசெண்டா நம்ம அனுமதி பெறாம இந்த வேலையை செய்ய வேண்டிட்டு முழுக்க அந்த விஷத்தினுடைய பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்காக அரகர சிவ சிவா அரகர சிவ சிவான்னு இரண்டு அனைவரும் சிவனை சிவகோஷம் போட்டு தேவாசுரர்கள் அழிக்க கேட்டு சிவன் என்ன செவிசாய்த்து அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது ஆலகால விஷத்தை வாசுகி பாம்பு நஞ்சை கக்கி வச்சிருக்கோம். அந்த ஆலகால விஷத்தை எடுத்து ஈசன் என்ன செய்வாரு, அப்படியே உண்டுருவாரு. ஈசன் உண்டா போவும், ஈசனை பெருசா ஒன்றும் செய்யாது, இருந்தாலும் கொஞ்சம் மயங்கி வர போல் ஆயிடுவாரு. அப்படி வரும்போது உமாதேவியார் என்ன செய்வாங்க, தனக்கு அறிவுரை கூறி தன்னுடைய கண்டத்தில் கை வைத்து அந்த ஆலகால விஷத்தை அந்த கண்டத்திலே நிறுத்துவாரு. உமாதேவி கண்டத்திலே நிறுத்தி ஆறுதல் கூறுவாங்க. அந்த ஆறுதல் கூறக்கூடிய சூழ்நிலை கண்டு தேவர்களும் அசுரர்களும் என்ன செய்வாங்க, இறைவனை ஓயாத அர்ச்சிப்பாங்க. அந்த அர்ச்சிக்கக்கூடிய இரவை தான் என்ன செய்வாங்க, ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஈசனுடைய திருப்பெயரையே அனைவரும் கூறிக்கொண்டிருப்பாங்க. அப்படி அனைவரும் கூறிக்கொண்டிருந்த தினம் துவாதசின்னும், அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஈசன் கண்ணை இருந்துருவாரு, எழுந்துருவாரு. எழுந்து பார்க்கும்போது ஒரு யாம காலம் பயங்கர ஒரு ஆக்ரோஷமான தாண்டவ நடனம் ஆடுவார். ஒரு ஆக்ரோஷமான தாண்டவ நடனம் ஆடுவார். அந்த நடனம் ஆடக்கூடிய காலத்தை தான் சொல்றாங்க pirathosham, பிரதோஷம்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷ நேரம் மாலையும் இரவும் கலக்கக்கூடிய அந்த நேரத்துல தான் வரும். இது அம்பிகை அருகிருந்து காண நடனம் செய்த கோலமானால மாலை நேர நடன திருவடிவம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாலை நேர திருவடிவ கோலம் காண்பவங்களுக்கு பாவங்கள் எல்லாம் திறந்து புதிய வாழ்க்கை பெறுவாங்கிறது காலங்காலமா இருந்து வரும் நம்பிக்கை. ஆலகால நஞ்சு நருந்து அகிலத்தையும் காத்த நீலகண்ட பெருமான் ஒரு யாம பொழுது நடனம் ஆடிய காலம்தான் பாவங்களை அழிக்கும். அதை தான் பிரதோஷ காலமா நம்ம இன்னைக்கு என்ன செய்யும், கொண்டாடி வரோம். பிரதோஷ காலம் நமக்கு உணர்த்துவது என்ன அப்படின்னா, சிவபெருமான் அனைத்துக்கும் மூலமாக இருக்கிறார். அவருடைய அனுமதி இல்லாம நம்ம இங்க எது செய்தாலுமே அது என்ன செய்யாது, வெற்றி அடையாது. அந்த காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையணும்னா என்ன செய்யணும்? ஈசனுட்ட அனுமதி பெற்று தான் செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. இந்த மாலை நேர நடன வடிவ கௌரி தாண்டவம், லட்சுமி தாண்டவம்னு சொல்லுவாங்க, ரக்ஷ தாண்டவம்னு சொல்லுவாங்க, புஜங்க லலிதம் தாண்டவம்னு சொல்லுவாங்க, புஜங்க திராசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பல பேர்ல சொல்லலாம். கௌரி அம்மையார் பார்க்க இது செய்ததுனால இதை கௌரி தாண்டவம்னு சொல்லலாம். மாலை வேளையில இந்த நடனம் ஆடியதுனால சந்தியா தாண்டவம்னு சொல்லலாம். ரக்ஷ தாண்டவம்னா நம்மளை காத்து ரசிக்கிறதுனால ரக்ஷ தாண்டவம்னு. இந்த மாலை நேர வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னா 8 கை அல்லது 10 கைகளோட காணப்படும். இப்ப பொதுவாக வந்து எல்லா சாமிகளுக்கும் 4 கைகளோட அமைப்பு தான் வழக்கமா இருக்கு. அத முன்காலங்கள்ல பாத்தீங்கன்னா 8 கை 10 கைகளோட பல ஆலயங்கள்ல சுவாமிகள் வைக்கப்பட்டிருக்கு. நாம கூட பல ஆலயங்கள்ல 8 கை 10 கை உள்ளதெல்லாம் பார்த்திருப்போம். இந்த சுவாமி கையில என்ன வச்சிருப்பாரு அப்படின்னா வலக்கை ரெண்டுலயும் துடியும் அபயமுத்திரையும் வழங்கும். சில விக்கிரகங்கள்ல அபயமுத்திரை பதிலாக மயிலிறகு வச்சிருக்க மாதிரி இருக்கும். இடக்கையில பாத்தீங்கன்னா ரெண்டுல ஒரு கையில பாம்பு ஏந்தி கொண்டிருப்பாரு, மற்றொரு கையில வீசிய கரமாக இருக்கும். உடனே அந்த வீசிய கரத்துல என்ன இருக்கும்னா கஜாஸ்திரம். கஜாஸ்திரம் அது கொஞ்சம் பெருசா இருக்கனால அதில் வைக்க முடியாதனால வீசிய விசிறி சும்மா நம்ம இந்த கையை வச்சுட்டு வீசுற மாதிரி ஒரு தோணியில இருக்கும். இந்த அமைப்புகள்ல எல்லாம் தீச்சுடர் காட்டப்படாது. இந்த அமைப்புகள் எல்லாம் தீச்சுடர் காட்டப்பட்டிருக்காது. ஏன்னா அந்த தாண்டவ நடனம் வேற, இந்த நடன தாண்டவம் வேற. இந்த மூர்த்தி வந்து சிலவற்றில் முயலகன் இருக்கும், சில இதுல காலு கீழே என்ன செய்யுது முயலகன் வைக்கப்பட்டிருக்காது. சில இடங்கள்ல இது வந்து இடப்பக்கம் கௌரி அம்மையார் இருப்பாரு, சில இடங்கள்ல திருமால் இருக்கதாட்டும் காட்டப்பட்டிருக்கும். தேவாரத்துல இந்த மாலை நேர நடன வடிவத்தை எப்படி குறிப்பிட்டிருப்பாங்கன்னா, நீடலர் சோதி வெண்பறையோடு நிறை கொன்றை சுடலனத்து சுடரர் ஏந்தி சுடுகானில் ஆடலன் காண்டகு மலைமகள் கதிர்நிலா முறுவல் செய் தருள வேயும் பூண்டனா கம்புற காடரங்கானட மாடல் பேணி அப்படின்னு தேவார பாடல்களை இந்த மூர்த்தியை குறித்து பாடப்பட்டிருக்கு. இந்த மாலை நேர வடிவ சிற்பங்களை எங்கெங்க காணலாம் அப்படின்னா, சந்தியா தாண்டவத்துல புஜங்கத்ராச நடன சிற்பத்தை காஞ்சிபுரத்துக்கு அடுத்த கூரம் என்ற சிற்றூர்ல அந்த விக்கிரகம் இருக்கு. துன்ப காலத்துல காக்கக்கூடிய இந்த அமைப்பு திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருமால்புரம் வரதாட்சி மலையில உள்ள குகையில இதனுடைய சிற்பம் இருக்கு. மதுரைக்கு அடுத்து திருப்பரங்குன்றத்துல உள்ள குகை கோயில்ல சந்தியா தாண்டவ புடப்பு சிற்பம் இருக்கு. கர்நாடக மரத்துல கோலார் வட்டத்துல ஆவணியனூர்ல சந்தியா தாண்டவ புடைப்பு சிற்பம் இருக்கு. எல்லோரா குகையில, வட இந்தியால இருக்கக்கூடிய எல்லோரா குகையில இன்பக்காத்தல் செயலை உணர்த்தும் சந்தியா தாண்டவ புடைப்பு சிற்பம் இருக்கு. அநேகமான இடங்கள்ல இந்த புடைப்பு சிற்பம் இருக்கு. எல்லோரா குகையில அநேகமான தமிழ் கடவுள்களுடைய சிற்பங்கள் அந்த காலத்திலே கிபி 8ஆம் நூற்றாண்டிலே பல சிற்பங்கள் அங்கே என்ன செய்வது செதுக்கப்பட்டிருக்கு. நண்பர்களே, இன்றைய கிருஷ்ணரோட பயணம் எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ண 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 கோவிந்த கோவிந்த கோவிந்தா.